நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் நிலவி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க நம் நாடு தயாராகி வருகிறது. இதற்கான சரியான நேரத்துக்காக நம் நாடு காத்திருக்கிறது. இதனால் இரு நாடுகளிடையே மோதல் என்பது வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பஞ்சாபில் பாகிஸ்தானையொட்டி விவசாயிகளுக்கு எல்லை பாதுகாப்பு படையினர் 48 மணி நேரம் காலக்கெடு வழங்கி அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்த உத்தரவு என்பது பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய தாக்குதலை இந்தியா முன்னெடுக்கிறதா என்கிற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அருகே பைசரன் என்ற புல்மேடு உள்ளது. இங்கு கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நுழைந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினர். 26 சுற்றுலா பயணிகளை அவர்கள் கொன்றனர். இதில் 12 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாத அமைப்பான தி ரெசிடென்ட் ஃப்ரண்ட் மேற்கொண்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க நம் நாடு தயாராகி வருகிறது. விரைவில் பாகிஸ்தானின் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து நம் நாட்டின் படை வீரர்கள் தாக்குதல் நடத்த தயாராகி வருகின்றனர். ராணுவம், கடற்படை, விமானப்படைகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அரபிக்கடலில் நம் நாட்டின் போர்க்கப்பல்கள் குவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பொதுவாக ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்தும் போது அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் எதிரிகளின் பதில் தாக்குதலில் நம் நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இதனால் தற்போது எல்லையோர மக்களுக்கு முக்கிய அறிவுரைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்கள் பாகிஸ்தானுடன் எல்லைகளை பகிர்ந்து வருகின்றன. இதில் ஜம்மு காஷ்மீர் மக்கள் நேற்று முதலே பதுங்கு குழிகள் தோண்டி கோதுமை உள்ளிட்ட பயிர்களை அவசர அவசரமாக அறுவடை செய்ய தொடங்கிவிட்டனர். இது பாகிஸ்தானுடனான மோதல் வலுவாக இருப்பதற்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் தற்போது இன்னொரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து வரும் பஞ்சாப் விவசாயிகளுக்கு நம் நாட்டின் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளனர். அதோடு 48 மணி நேர காலக்கெடுவுக்குள் அதனை நிறைவேற்றி முடிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். அதாவது பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் பஞ்சாப் விவசாயிகள் கோதுமை விவசாயம் செய்கின்றனர். இந்த கோதுமையை அடுத்த 48 மணி நேரத்துக்குள் அறுவடை செய்ய வேண்டும் என்று எல்லை பாதுகாப்பு படையினர் கூறியுள்ளனர். இந்த உத்தரவு என்பது நேற்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் தற்போது விவசாயிகள் மும்முரமாக பஞ்சாபில் அறுவடை பணிகளை தொடங்கியுள்ளனர். பஞ்சாபை எடுத்துக்கொண்டால் பாகிஸ்தானுடன் சுமார் 530 கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்த எல்லையோர கிராமங்களில் சுமார் 45,000 ஏக்கர் நிலப்பரப்பில் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது கோதுமை பயிரிடப்பட்டுள்ளது. இது அறுவடைக்கு தயாராகிவிட்டது. இப்போது பாகிஸ்தானை நாம் தாக்கினால் அவர்கள் பதிலுக்கு நம்மை தாக்குவார்கள். இதனால் எல்லையோரத்தில் விவசாயம் செய்த மக்களால் அறுவடை செய்ய முடியாமல் போகும். அதோடு பெரிய அளவில் நஷ்டம் ஏற்படும். இதனை தடுப்பதற்காகத்தான் எல்லை பாதுகாப்பு படையினர் 48 மணி நேரத்தில் அறுவடை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். அம்ரித்சார், தார்தரன், போரஸ்பூர், பஜில்கா மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இந்த அறிவுரை என்பது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விரைவில் எல்லையோரம் உள்ள விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய பாதைகள் கேட் போட்டு அடைக்கப்பட உள்ளது. மேலும் மோதல் அதிகரிக்கப்படும் பட்சத்தில் விவசாய நிலங்களுக்கு தற்காலிகமாக செல்ல தடை விதிக்கப்படும் என்றும் எல்லை பாதுகாப்பு படை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றி எல்லையோர கிராமமான பங்களாவில் வசித்து வரும் ரக்பீர் சிங் கூறுகையில், விவசாய பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று எல்லை பாதுகாப்பு படையினர் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். மேலும் எல்லையில் பதற்றமான இடங்களில் விவசாய நிலத்துக்கு செல்வது தடுக்கப்படும் என்றும் கூறினார்.
கால்நடைகளுக்கு தேவையான தீவனம் என்பது வேண்டும். இதனால் எங்களை விவசாய பணிகள் மேற்கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்றார். இது பற்றி இன்னொரு எல்லையோர கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சுர்ஜித் சிங்புரா கூறுகையில், அறுவடை பணிக்கு அதிகமான மெஷின்கள் வரவழைக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு விரைவாக அறுவடை பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். எங்களுக்கு இந்த வார்னிங் BSF சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் நாங்கள் பயந்து விரைவாக அறுவடை பணிகளை மேற்கொண்டு வருகிறோம் என்றார். அதேபோல் பிலாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள ராஜாராய் என்ற கிராமத்தைச் சேர்ந்த லக்விந்தர் சிங் கூறுகையில், 80% கோதுமை அறுவடை பணிகள் முடிவடைந்து விட்டது. இருப்பினும் வைக்கோல் சேகரிக்க முடியாத நிலை உள்ளது என கவலையுடன் தெரிவித்தார். இது பற்றி எல்லை பாதுகாப்பு படையினர் கூறுகையில், விவசாயிகளின் சிரமங்களை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பும் நாட்டு மக்களின் பாதுகாப்பும் முதன்மையானது. இதனால் தான் அறுவடை பணிகளை சீக்கிரமாக முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என்றார். இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு எதிராக ஜம்மு காஷ்மீர் மட்டுமின்றி பஞ்சாப் வழியாகவும் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் இந்தியா மோதல் வந்தால் அது ஜம்மு காஷ்மீர் பஞ்சாபில் எதிரொலிக்கும். இதனால் அங்குள்ள மக்களை முன்கூட்டியே தயார்படுத்தும் பணியை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.